மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாயப்பிறப்பு அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துகிறார். இந்த தொடர் அவர் பல இடங்களை திரும்ப திரும்ப பயன்படுத்தக்கூடியதை நீங்க காண முடியும். மாயப்பிறப்பு, பிறப்பை பற்றி சொல்லும் போதெல்லாம் மாயப்பிறப்பு அப்படின்னு குறிப்பிடுகிறார். அப்ப இந்த ஏன் மீண்டும் இந்த இடம் வருகிறது அப்படின்னு கேட்டா, பக்தி பெருக்களை நின்று மணிவாசக பெருமான் இந்த திருவாசகமாகிய ஞான பணுவலை நமக்கு தருகிறார். பக்தி பெருக்களை நிற்கும் பொழுது வந்தது மீண்டும் வரும். அது பெரு பிதற்றல் என்று பெயர். பிதற்றுதல். அதே உலகில சொன்னோம்னா திரும்ப திரும்ப பேசினே பேசிட்டு இருக்கிறான், என்னையா அவன் பேசியிருக்கான், அமர்ச்சொல் உட்கார போல அவனை அப்படின்றாங்க உலகத்துல. ஆனா பக்தியில அப்படி இல்லைங்க. திரும்ப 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 பேசப்படுவதுதான் பக்தி அனுபவம். அதனால இந்த அனுபவங்கள் Thiruvasagam முழுக்க எல்லா இடத்துலையும் வரும். முதல் பதிகத்தில் நிற்கிறோம், ஐம்பத்தொரு பதிகத்திலும் இது திரும்ப திரும்ப வரும். அப்ப அங்கேயே சொல்லிட்டாரே, அங்கேயே சொல்லிட்டார்ல, அங்கேயே சொல்லி இருந்தாலும் மீண்டும் மீண்டும் இவைகள் இடம்பெறும். அப்படி இடம்பெறுகிற பொழுது அது பக்தி அனுபவத்தினால திரும்ப திரும்ப வரும் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். சேக்கிழார்ட்ட போனீங்கன்னா அப்படி ஒரு சிக்கலை பார்க்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு காப்பியத்தை கொடுக்கிறார். காப்பியத்துல கூறியது கூறல் குற்றம், சொன்னது திரும்பி சொல்லக்கூடாது. அப்போ அந்த சொல்ல மாத்தணும், அதுல வேறு வேறு சிக்கல். அதெல்லாம் அவர் ரொம்ப அழகா அதை கூறியது கூறல் நீங்க பார்க்கவே முடியாது. அந்த குறிப்பு பொருள் ஒன்றா இருக்கும், சொல்லுகிற முறையில அந்த வார்த்தைகள் வேறு வேறு வார்த்தைகளை கொடுத்திருப்பதை நம்ம காண முடியும். எனவே அது இலக்கிய பார்வையில ஒரு காப்பியத்துக்கான கூறு என்று வரும்போது அங்க சொல்லப்படுவது. இங்க அப்படி இல்லை, பக்தி அனுபவம் தான். Thiruvasagam என்பது முற்றிலும் பக்தி அனுபவத்துல வெளிப்பட்ட ஒரு நூல், அதுதான் அடிப்படை. அதனால மாய பிறப்பறுக்கும் மன்னன். இந்த மாய பிறப்பறுக்கும் அப்படின்னா என்ன பொருள்? மாயை என்ற ஒன்றிலிருந்து தான் நமக்கு உடம்பு என்ற ஒன்று கூட்டப்படுகிறது. நமக்கு அதை பற்றி கொஞ்சம் விரிவா நீங்க தெரிந்து கொள்ளணும்னா, மாயை என்ற பொருளை வேதாந்தத்தை பொறுத்தவரையிலும் பேசக்கூட முடியாத ஒரு பொருள், சொல்லுக்கு வாராத ஒரு பொருள் மாயை அப்படின்னு நீங்க வேதாந்த தத்துவ ஞானம் படித்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்க அந்த வகுப்புக்கு போகும்போது சொல்லுவாங்க, மாயை என்பது அனிர்வசனீய பொருள்.
வசனம்னா பேசுவது, அனிர்வசனம்னா பேச்சுக்கு வாராததுன்னு அர்த்தம். அப்ப மாயை என்ற பொருளை பற்றி சொன்னா அது இருக்கா இல்லையா? இருக்குன்னு சொன்னா அதனுடைய இலக்கணம், வடிவம், செயல்பாடுகள்லாம் சொல்லணும். இல்லைன்னு சொல்லிட்டா வேலையே முடிஞ்சு போச்சு. அப்ப இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க மாய இந்த கோட்பாட்டில் இருப்பவர்கள் மாயை என்ற பொருளை இல்லைன்னு சொல்லலாமே அப்படின்னு கேட்டா அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்? ஆ, பிரம்மமாகிய பொருள் மாயையோடு சம்பந்தப்பட்டதால் தான் ஜீவாத்மாவாக பரிணமித்திருக்கிறது என்பது உங்க கோட்பாடு. நீங்க வே தத்துவ பொருள் எடுத்து பார்த்தீங்கன்னா வேதாந்த ஞானம், வேதாந்த ஞானத்துல பரம்பொருளாகிய பரபிரம்மம், அங்க அதுக்கு பேர் பிரம்மம் என்பார்கள். அந்த பரபிரம்மத்துக்கு பரமாத்மா என்று பெயர். அந்த பரமாத்மாவாகிய பொருள் மாயை என்ற பொருளோடு சம்பந்தப்பட்டது. சம்பந்தப்பட்டதுனால அது இப்ப ஜீவாத்மாவாக பரிணமித்திருக்கிறது அப்படின்னு அவங்களுடைய கோட்பாடு. அப்ப இப்ப மாயையோடு சம்பந்தப்பட்டதனாலேன்னு சொல்லும்போது மாயைன்னா என்னன்னு சொல்லணும். அதுக்கு அவங்க சொன்னாங்க, மாயை என்பது அனிர்வசனீய பொருள்ட்டாங்க. அப்படின்னு அர்த்தம் சொல்ல இயலாத ஒன்று. ஏன் இல்லைன்னு சொன்னாலும் தப்பு, இருக்குன்னு சொன்னாலும் தப்பு, அதனால சொல்ல இயலாத பொருள்ட்டாங்க. இது அவங்கள பொறுத்த வரைக்கும். நம்ம சைவ சித்தாந்த தத்துவ ஞானத்துல அப்படிலாம் இல்லை. மாயை இங்க வாங்க உட்காருங்க நான் சொல்றேன், மாயை பற்றி சொல்லணுமா? நல்லா சொல்லலாமே அப்படின்னா மாயை, மா ஐ ரெண்டு சொல்லுங்க, ரெண்டு எழுத்து கூடிதான் மாயைன்னு வந்திருக்கு. தோன்றுவதும் ஒழுங்குவதும் எதுவோ அது மாயை. மா அப்படிங்கும்போது தோற்றத்தை குறிக்கும், ஐ ஒடுக்கத்தை குறித்தது. மாயை தோன்றி ஒடுங்குகிற பொருளுக்கு மாயைன்னு பேர். சரி, அந்த மாயை நம்மளுடைய நூல் என்ன பண்ணுச்சு? மூணா பிரிச்சுச்சு. சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை. சுத்தமாயிருந்து ஐந்து தத்துவங்கள் தோன்றும், அசுத்தமாயிருந்து ஏழு தத்துவங்கள் தோன்றும், பிரகிருதி மாயிருந்து இருபத்தி நான்கு தத்துவங்கள் தோன்றும். இதுக்கு தலைவர்கள், இது செயல்பாட்டு முறை, இது எப்படி பயன்பாட்டு, இத்தனையும் நம்மகிட்ட இருக்குது. அவங்க ஒத்தவரில் முடிச்சுட்டாங்க. மாயைன்னு சொன்னோன்னே கையெடுத்து கும்பிட்டு ஆளை விடுங்கப்பா, அதை பத்தி பேசாதீங்க, ஏன் சொல்லுக்கு வாராத பொருள். இன்னைக்குமே நீங்க யாராவது வேதாந்த ஞானத்துல ரொம்ப உச்சம் பெற்றவர்கள் இருந்தாங்கன்னா நீங்க போய் கேட்டு பாருங்க, மாயைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, தம்பி இதெல்லாம் மிகப்பெரிய சமாச்சாரம், உனக்கெல்லாம் புரியாது, வேற ஏதாவது கேள்.
ஏன் அது அனிர்வசனம் அப்படின்னு அதுதான் சொல்லுவாங்களே ஒழிய விரித்து சொல்ல மாட்டார்கள். நீங்க சித்தாந்த தத்துவ ஞானத்துக்கு வந்தீங்கன்னா தான் நீங்க அதை விரித்து முப்பத்தி ஆறு தத்துவங்களாக பார்க்கலாம். இதுல ஒண்ணுக்கு ஒரு செயல்பாட்டை வேற நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் அவங்ககிட்ட இல்லை. எனவே மாயையிலிருந்து வந்த காரணத்தினால இந்த பிறப்பு மாய பிறப்பாயிற்று. மாய பிறப்பு அப்படின்னு சொல்லுகிற குறிப்பை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த மாய பிறப்பறுக்கும் மன்னன், மாய பிறப்பறுக்கும் மன்னன் அப்படின்னா மாயமாகிய பிறப்பை அறுப்பதில் மன்னன், மாய பிறப்பறுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நாம பார்க்கிறோம். அப்ப மாய பிறப்பறுக்கும் மன்னன், இதே குறிப்பு பின்ன வேற மாதிரி வரப்போகிறது. அப்ப அதுல யார் யார் பிறப்பு அறுப்பதில் மன்னன், நீங்க அதை சொல்ல அனுபவிக்கணும். அவர் யாரு? மன்னன். எதுல மன்னன்? பிறப்பறுப்பதில் மன்னன் அப்படிங்கிற சொல்ல பார்க்க. ஏன்? மற்றவர்களால பிறப்பு கொடுக்க முடியுமே ஒழிய அறுக்க இயலாது. இறைவன் ஒருவன் தான் பிறப்பை அறுக்கக்கூடிய ஆற்றலுடைய. ஆனால் நம்முடைய சிவபெருமான் ஒருவர் தான் பிறப்புக்கு வாராது வழி அடைக்கக்கூடிய வாய்ப்பை அவனை பிடிச்சாதான் உண்டு. அவரை விடுத்துட்டு நீங்க பிறப்புக்கு வாராது இருக்கிற வழியை தேட முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. ஏன்னா அவன் ஒருத்தன் பிறப்பை அறுப்பவன். எனவே மாய பிறப்பறுக்கும் மன்னன். மாயம் என்பதற்கு இன்னொரு வகையா சொன்னீங்கன்னா கண்ணுல தெரிகிற மாதிரியே இருக்கும், திடீர்னு மறைந்து போற பொருளாக இருப்பது, அதுக்கு மாயாசாலம் அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. இந்திரசாலம் என்பார்கள், பலவாறு சொல்வது உண்டு. அது மாதிரிதான். ஏன் நேற்று தானே பேசிக்கிட்டு இருந்தேன், இப்பத்தானுங்க நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்க அதுக்குள்ள போயிட்டாருங்கிறீங்கம்மாங்க. அதான் உங்களுக்கு தெரியலீங்களா, போன் செய்தி வந்திருக்கு பாருங்க அப்படி. அடாடா, இப்பத்தானே பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவரோட சேர்ந்தா காப்பி சாப்பிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு நீங்க அவர் போயிட்டாருங்கிறீங்க. அடாடா, அப்ப எவ்வளவு நொடிக்குள்ள காணாம போயிடுச்சு பாருங்க. நன்றாக இருப்பு. இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் காத்துட்டு இருக்கிறோம், எப்ப போவாரு எப்ப போவாரு, ஏங்க இன்னைக்கு எப்படி இருக்குது, இன்னைக்கு போயிருன்னு நினைக்கிறேன். இன்னும் சில பேர் அமாவாசை வரைக்கும் பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேங்க. அடுத்து அமாவாசை வந்தோடனே கேட்பான், என்னாச்சு? இல்லைங்க ஒன்றும் காணா, கொஞ்சம் தெம்பா இருக்க மாதிரியே தெரியுது, பௌர்ணமி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கணும். இப்படி நாள்தோறும் தொலைபேசியில பேசிட்டு இருக்கிறவங்க உண்டு. என்ன காப்பி எடுத்துட்டு வான்னு சொல்லி போட்டு உட்கார்ந்து பொசுக்குன்னு போனவரும் உண்டு. போய் காப்பி கொண்டு வரக்கு பார்த்தோம்னா இவர் அப்படியே சோபால உட்காந்து உட்கார்ந்த மாதிரியே உட்காந்துக்கிறாரு. என்னாச்சு காப்பி காப்பின்னு அவர் ஒன்றையும் காணாம், என்னாச்சு போயிட்டாரு.
இதுவும் பார்க்கிறோம், அதுவும் பார்க்கிறோம். அப்ப என்ன தெரிகிறது? இப்ப பிறந்த மாத்திரத்துல இறந்து போகிற குழந்தைகள் உண்டு, வளர வளர இறந்து போகிற குழந்தைகள் உண்டு. இளைஞனா இருக்கும்போது, முதுமையாகும் போது, எந்த வயதில் இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியும் யாராவது கணக்கு சொல்ல முடியுமானா? யாரும் சொல்ல முடியாது. இந்த பிறப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய பெற்றோர்களாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எனவே இது மாயம், மறந்துட. அதனாலதான் வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம். மறந்துடாத. இந்த இடத்துல அப்பர் சாமி ஒரு பாட்டு சொல்வார், வந்தவாறு எங்கனே போவாறு ஏதோ மாயமா, இதற்கு ஏதும் மகிழ வேண்டாம். நீ எப்படி வந்தேன்னு தெரியுமா? என்ன ஆகும், எப்படி போக போறேன்னு தெரியுமா உனக்கு? ரெண்டுமே தெரியாது. எனவே இப்ப இருக்கிறத வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்காதடா, இது மாயம் அப்படின்னு சொல்றார். அப்ப ஆனைக்கா தேவாரத்துல பாடுறார், எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம் ஏவர் நல்லார் செத்தால் வந்து உதவுவார் ஒருவர் இல்லை சிறுவிறகால் தீ மூட்டி செல்லா நிற்பர் சித்தாய வேடத்தாய் நீடு பொன்னி திரு ஆனைக்கா உடைய செல்வா என்ற நத்தா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டு அடியேன் என் செய்கேன். எனவே செத்தால் வந்து உதவுவார் ஒருவர் இல்லை, மாயமாம் இதற்கு ஏது மகிழ வேண்டாம் என்று நம் பெருமக்கள் பலவாறு அறிவுறுத்துறாங்க. எனவே உயிர் என்ற பொருள் உடம்பென்ற கூட்டுக்குள்ள இருக்கிற காலம் இன்னும் எவ்வளவு அப்படின்னு கேட்டா நாம யாருக்கும் தெரியாது. இன்னும் எவ்வளவு காலம் இருப்போங்கிறதுக்கு ஒரு கோடு தான் போட்டு வச்சுக்கலாம். நீங்க போன பிறகுதான் எழுதி கொள்ளலாமே ஒழிய இருக்கும் பொழுதே அந்த இடத்த இவ்வளவு காலம் நான் இருப்பேன் என்று சொல்லுகிற வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு யாருக்கும் கிடைப்பதில்லை. சில யோகிகளுக்கு, சில அருளாளர்களுக்கு தங்கள் மரணத்தை பற்றிய குறிப்பு முன்கூட்டியே அறிகிற வாய்ப்பு மிக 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 சொற்பமான அளவுதான் சிலருக்கு புலப்படுகிறது. எல்லாருக்கும் அது வாய்க்க பெறலை. அதுல குறிப்பா நம்மளை போல ஆட்களுக்கு சுத்தமா கிடையாது அப்படின்னு நினைவில் வைத்துக்கொள்ளும். அதனால பிறப்பு எப்படிப்பட்டது? மாயை காரணமாக வந்தது, மாயமா போகக்கூடியது. இருக்கிற மாதிரியே இருந்துச்சு, இல்லாம போயிடுச்சு. என்னங்க மாயம்? ஆம், பிறப்பு மாயம்தான். எனவே மாய் அந்த மாயமாகிய பிறப்பை அறுப்பதில் அவன் யாரு? மன்னன்.
சொல் ரொம்ப அருமையான சொல்லுங்க. மன்னன் என்ற சொல்லு நீங்க ரசிக்கக்கூடிய ஒரு அருமையான சொல். இதை நீங்க இப்ப எப்படி சொல் வழக்கில் பார்க்கலாம்னு கேட்டா, இப்ப ஏதாவது ஒரு இப்ப நம்மளுடைய டூ வீலர் வச்சிருக்கிறோம், சின்ன ஒரு குளறுபடி ஏதோ ஒரு வகையில வண்டி நின்றுச்சு. இப்போ வந்துக்கிட்டே இருந்தோம், ஆப்பாச்சு, வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ண முடியல, தடுமாறி நிற்கிறோம். அங்கிருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்தார். எங்க எங்க நிற்கிறேன்னாரு. இந்த மாதிரி வண்டியில வந்தேன். அங்கே போ, அவன்கிட்ட போ, அஞ்சு நிமிஷத்துல அவன் கிங், அது இல்லை, அவன் பத்து நிமிஷம் வண்டி ரெடி பண்ணி கையில கொடுத்துருவாமா. இந்த கிங்குங்கிற வார்த்தையை நம்ம இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கேள்விப்படலாம். அவரு சமையல்ல கிங்குங்க, அவரு ஒரு கற்றுத் தருவதில் அவர் ரொம்ப கிங்கு, இந்த வேலையை செய்வதில் அவர் ரொம்ப அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த மன்னன் என்ற சொல்ல இன்னைக்கு சொல் வழக்குல கிங்குன்னு சொல்றோம். அப்படி சொன்னா புரியுற மாதிரி தெரியுது இல்லைங்களா? மன்னன் அந்த அறுப்பதில் அவன் மன்னன், அவனுக்கு நிகரா இன்னொருத்தன் இல்லைங்க. அதுவே மாயம். அந்த மாயத்தை அறுப்பதில் அவன் யாரு? மன்னனாக நிற்கிறான்னா நாம தோணணும். எது யாரெல்லாம் இந்த பிறப்பு என்கிற மயக்கம் அறுக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் அந்த மன்னனை பிடிச்சுக்கணும். அண்ணா என்னையும் கொஞ்சம் பிடிச்சிக்கையா, நான் உன்னை பார்த்து தான் நிற்கிறேன், என்னுடைய பிறப்பை அறுத்து எனக்கு இன்னொரு பிறப்பை கொடுக்காத என்ற இடத்துக்கு நகரும் போது அது புரியும். எனவே மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.